வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு தமிழனின் அன்பான ஒரு சில வார்த்தைகள். நன்றி கெட்ட நாட்டில் ரணில் ஒரு ஆளுமைதான். விரும்பியோ விரும்பாமலோ இலங்கைக்கு ஜனாதிபதி ரணில் செய்தது மிகப்பெரிய உதவி. இல்லையெனில் இப்போது இலங்கை ஒரு தெற்கு சூடான் ஆகியிருக்கும். இலங்கை வாழ் தமிழர்கள் எப்போதும் நன்றி உள்ளவர்கள் என்பதை நிரூபித்து உள்ளார்கள். வடகிழக்கு தேர்தல் முடிவுகள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், அதிகமான வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு விழுந்திருக்கும். இவ்வாறு தான் கோத்தாவையும் ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். பின்னர் ரணிலிடம் மண்டியிட்டார்கள். இருந்தாலும் ரணில் சூப்பர் ஹீரோ தான். இருந்தாலும் ரணில் சூப்பர் ஹீரோ தான். அருமையான தேர்தல் ஒன்றினை நடாத்தி அமைதியாகவே வெளியேறி இருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். இருந்தாலும் ரணில் சூப்பர் ஹீரோ தான். அமைதியான தேர்தல் ஒன்றினை நடாத்தி அமைதியாகவே வெளியேறியிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், தற்போதைய இலங்கை பொறுத்தவரையில் ரணில் அத்தியாவசியம். ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், தற்போதைய இலங்கையை பொறுத்தவரையில் ரணில் அத்தியாவசியம். மக்கள் தவறவிட்டு விட்டார்கள், ஏதோ பட்டு தெளியட்டும். மக்கள் தவறவிட்டு விட்டார்கள், ஏதோ பட்டு தெளியட்டும். என்னுடைய வாக்கு ரணிலாகவே இருந்தது. என்னுடைய வாக்கு ரணிலாகவே இருந்தது. தமிழர்களுக்கு என்ன செய்தார் என ஒரு சிலர் வரக்கூடும். தமிழர்களுக்கு என்ன செய்தார்கள் என ஒரு சிலர் வரக்கூடும். அதே கேள்வியை நான் திருப்பி அவர்களிடமே திருப்பி கேட்க ஆசைப்படுகின்றேன். மற்றவர்கள் என்ன செய்தார்கள் என்று அல்ல, அல்லது என்ன செய்வார்கள் என எவ்வாறு நம்புகிறீர்கள்? எல்லாம் அரசியல் மாயைதான். எல்லாம் அரசியல் மாயைதான். ரணில் இல்லாவிடில் எங்கள் தமிழ் தேசியமும் இருக்காது, எமக்கான அரசியலும் இருக்காது. ரணில் இல்லாவிடில் எங்கள் தமிழ் தேசியமும் இருக்காது, எமக்கான அரசியலும் இருக்காது. தமிழ் தேசியம் பற்றி கதைத்து கொண்டு இருந்திருக்க வாய்ப்பில்லை. தமிழ் தேசியம் பற்றி கதைத்து கொண்டு இருந்திருக்க வாய்ப்பில்லை என்பதையே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாங்கள் தனித்து போராடுவதற்கு எங்கள் அரசியல்வாதிகள் ஒன்றும் உத்தமர்களும் கிடையாது. எல்லாம் பதவியாசை பிடித்த பிசாசுகள். நாங்கள் தனித்து போராடுவதற்கு எங்கள் அரசியல்வாதிகள் ஒன்றும் உத்தமர்களும் கிடையாது. எல்லாம் பதவியாசை பிடித்த பிசாசுகள் தான். தங்கள் பதவிக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். ஆக தங்கள் பதவிக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். ஆக ரணில் ஓரளவு சிறந்த தெரிவுதான் என்பதை மறந்துவிட்டார்கள். எப்படி?
தங்கள் பதவிக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். ஆக ரணில் ஓரளவு சிறந்த தெரிவுதான் என்பதை மறந்துவிட்டார்கள். இலங்கை பெரும் துயரை சந்திக்கப் போகிறது. இலங்கை பெரும் துயரை சந்திக்கப் போகிறது. இதற்கு காலந்தான் பதில் சொல்ல வேண்டும். இலங்கை பெரும் துயரை சந்திக்கப் போகிறது. இதற்கு காலந்தான் பதில் சொல்ல வேண்டும். நாடு நெருக்கடியான சூழலில் முன்வந்து ஜனாதிபதியாக பதவியேற்று மக்கள் வரிசையின்றியும் பொருட்கள் தட்டுப்பாடின்றி நாட்டை கொன்று நடத்தினீர்கள். சிறப்பு. இனி உங்கள் ஓய்வு நாட்கள் சந்தோஷமாக அமைய எங்கள் வாழ்த்துக்கள். உங்கள் அரசியல் பயணம் தொடர்ந்தும், நீங்கள் ஓய்வை அறிவிக்காமல் உங்கள் அரசியல் பயணம் தொடர்ந்தும் எங்கள் நாட்டு மக்களுக்கு கிடைக்க நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்கள் அரசியல் பயணம் தொடர்ந்தும் பயணிக்க நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இது நான் விரும்பி வாக்களித்த ஒரு சிங்கள தலைவர் ரணிலுக்காக என்னுடைய வாய்களிலிருந்து நான் கூறிய வார்த்தைகள். ஓகே உறவுகளே, நீங்கள் இந்த காணொலிக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். அடுத்ததாக வந்து ஜனாதிபதி தேர்தலில் ரணில் வந்து தோல்வியை சந்தித்துள்ளார். தன்னுடைய அமைச்சு காரியத்திலிருந்து வெளியேறியுள்ளார். நாளைய தினம் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். அந்த பதவியேற்பு காணொலிகள் முடிந்த அளவுக்கு தருகிறோம். நன்றி, வணக்கம்.